அப்பா, எல்லா துணியும் துவைச்சி முடிச்சுட்டேன். எப்பா, இது காய வைக்கிறதா இனிமேல் பெரும் வேலை எனக்கு.
ஏய் ஹேமா, என்ன பண்ணிட்டு இருக்க?
ஐயோ சொல்லுங்க மாமா. துணி காய வைக்க போகிறேன்.
தயவு செஞ்சு சொல்கிறேன், உனக்கு தான் உடம்பு சரியில்லைல்ல? ஆ,
உடம்பு சரியில்லைன்னா படுத்தே இருந்தா இந்த வேலையெல்லாம் என்ன மாமா பண்ணுறது? அப்படியே கடந்துரும் மாமா.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல.
ஆ ம் மா ஏன் அப்புறம் ம் ம் ம்
நீ என்ன பண்ணுற, அதை கீழே வை. ஆஹா, சும்மா இரு. வாயில கை வை, கையை கட்டு. உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறேன், எதுக்கு நீ இந்த வேலைலாம் பண்ணிகிட்டு இருக்க?
அப்புறம் எல்லா வேலையும் செஞ்சாதான் மாமா உடம்பு கொஞ்சமாக தான் ஆக்டிவாக இருக்கும்.
அப்படிலாம் கிடையாது.
ம் ம் ம்
முதல்ல போயிட்டு படுத்து ரெஸ்ட் எடு. ஜுரம் அடிக்குது, ஃபீவர் இருக்குது, தலைவலி வேறு இருக்குது. நீ இதில் இந்த வேலையை பண்ணிக்கிட்டு இருந்தனாக்க அப்புறம் மறுபடியும் ஜுரம் தான் வரும், மறுபடியும் ஃபீவர் தான் வரும், மறுபடியும் தலைவலி தான் வரும். இதெல்லாம் நமக்கு தேவையா? அழகாக ஒரு நாள் விட்டு இல்லை 2 நாள் விட்டு துவைச்சா கூட தப்பு இல்லை.
ம் ம் சரி.
போட்ட துணியை நான் என்ன போட மாட்டேன் நான் சொல்கிறேன், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ம் கடைக்கு போட்டு போகிறீங்க.
சரியா? கடைக்கெல்லாம் அதெல்லாம் எதை வேணாலும் போட்டுக்கலாம், தப்பு இல்லை.
ம் சரி.
நான் வந்து காய வச்சுக்கிறேன், நீ முதல்ல கிளம்பு.
ம் வேணாம் வேணாம் மாமா, நானே காய வச்சுக்கிறேன். நீங்கள் கடைக்கு போங்க மாமா.
சொல்கிறத கேளு, நான் சொன்ன கேட்பல்ல.
ம் கேட்பேன்.
போயிட்டு மாத்திரையை போட்டு சாப்பிட்டு படு, நான் இதை காய வச்சுக்கிறேன்.
ம் ம் சரி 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 மாமா.
ஆ சரியா? நான் பார்த்துக்கிறேன். நான் இதை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கிளம்பிக்கிறேன். ஆ போயிட்டு மாத்திரையை போடணும், போட்டு என்கிட்ட சொல்லணும், நான் வந்து வாயை பார்ப்பேன்.
சரி. ம் ம் சரி மாமா சொல்கிறேன்.
ஆ சரி.
சரி.
உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைனாக்க எல்லா துணியும் துவைச்சிக்கிட்டு எதுக்கு எல்லா துணியும் துவைச்சிக்கிட்டு? இப்போ யார் இப்போ துணியை துவைக்கிறதுன்னு கேட்டா? ஆ, எத்தனை வாட்டி சொன்னாலும் கேட்கவே மாட்டேங்குது. ம், உடம்பு சரியில்லைன்னா பொறுமையாக அதுக்கப்புறம் ஒரு 2 நாள் கழித்து துணியெல்லாம் துவைச்சனாக்க கரெக்டாக இருக்கும். இப்போவே எல்லாத்தையும் துவைச்சி இப்போவே போட்டுக்க போகிறோம் கிடையாது. ஆ, உடம்பு சரியில்லைனாக்க சொன்னால் எங்கே கேட்குறாங்க? தயவு செஞ்சு நான் உங்களுக்கும் சொல்கிறேங்க. என்ன சொல்கிறேன் தெரியுமா? அதாவது உங்கள் மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னா எதாக இருந்தாலும் எது பண்ணுறதுக்கும் யோசிக்கக்கூடாது. ஏன்னா உங்கள் மனைவி உங்களுக்காக தானே வாழ்கிறாங்க, உங்களுக்காக தானே எல்லாத்தையும் பண்ணுறாங்க. அப்போ உங்களுக்காக எல்லாத்தையும் பண்ணும்பொழுது நீங்களும் அவங்களுக்காக பண்ணுறதுக்கு யோசிக்கவே கூடாது. இதெல்லாம் ஒரு வேலையா? இப்போ இதெல்லாம் நம்ம காய வைக்கிறதுனால நம்ம என்ன குறைஞ்சா போயிடுவோம்? இல்லை இதை காய வைக்காமல் இருக்கிறதுனால நம்ம என்ன ராஜாவாயிட போகிறோமா? எதுவும் கிடையாது. மற்றவங்களுக்கு உதவணும், அதுவும் மனைவிக்கு கண்டிப்பாக உதவணும், அம்மாவுக்கு உதவணும், அப்பாவுக்கு உதவணும், எல்லாத்துக்கும் உதவணும். அதுதான் வாழ்க்கை. நம்ம மட்டுமே அப்படியே சும்மா அப்படியே உடம்ப மெழுக்காக வச்சுக்கிட்டு இருக்கக்கூடாது. எல்லாரையும் பார்த்துக்கணும், எல்லாரோட உடம்பையும் பார்த்துக்கணும், எல்லாருக்கும் உதவியாக இருக்கணும். அதுதாங்க வாழ்க்கை. இந்த துணியை காய வைக்கிறதுக்கு எனக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் போதும்னு நினைக்கிறேன். காய வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வேலையை பார்த்துப்போம். ம், ஓகேங்க. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் மனைவியை பத்திரமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? வரட்டா?